எஸ் ஆர் எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா முப்பத்தி நாலு சென்ட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பதினேழு சென்ட்டு பிரித்து எடுத்துக்கலாம். மறுக்க ஒரு ஏக்கரா பதினேழு சென்ட்டும் பிரித்து எடுத்துக்கலாம். ரெண்டு ஏக்கரா முப்பத்தி ஏழு சென்ட்டும் டோட்டலாக எடுக்கிறனால எடுத்துக்கலாம். அருமையான ஐட்டமுங்க. கிழக்கு சருவு காடு, பியூர் செம்மண், பக்கா ரோடு பேஸு, பஸ் ரூட்டு, எல்லா ஆப்ஷன் இருக்குதுங்க. மிஸ் பண்ணாதீங்க. எழுபத்தஞ்சு ரூபா ஏக்கரா எழுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாருங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பார்ட்டி வாங்கிட்டாங்களாமா, ஒன்றே கால் கோடி சொல்கிறாருங்களாமா. அதனால் நம்ம சேனல் பார்க்குறவங்க மிஸ் பண்ண வேண்டாங்க. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சூலக்கல், சூலக்கல்லேருந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குதுங்க. அருமையான ஐட்டம் பாருங்கள். இதுதான் பூமி. கடலக்காய் எல்லாம் போட்டுக்கிறாங்க. அருமையான செம்மண் பூமி, ஸ்கொயராக வந்துடுங்க உங்களுக்கு. நல்லா ரோடு ஃபேஸுங்க. பிரித்து எடுக்கிறனால ரோடு ஃபேஸ்லேயே பிரித்து எடுத்துக்கலாங்க. இதுதான் பூமிங்க. இப்போ நம்ம பாட்டி ஒருத்தர் உள்ளே பார்த்துட்டு இருக்கிறாருங்க. வீடியோ போட்டிருக்கிறேன். இது புது ஐட்டம், இப்போ தான் எனக்கு காட்டிக்கிறாரு. பக்கத்தில் மருந்து அடிக்கிறாருங்க. பயந்துக்க வேண்டாம், ஏதாவது சத்தம் கேட்குதுன்னு. பக்கத்தில் மருந்து அடிச்சுட்டு இருக்கிறாருங்க. இதெல்லாம் ட்ரெயின் சத்தமோடு கேட்குதுன்னு நினச்சிக்காதீங்க, அதனால தான் சொன்னேன். அருமையான ரோடு பேஸில் இருக்குது பாருங்கள். ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். கிழக்கு சருவுங்க, பக்காவாக இருக்குது. நம்ம வாங்கி ஃபினிஷிங் போட்டாலும் ஸ்கொயராக வந்துடுங்க, பெண்டெல்லாம் இருக்காது. அருமையான பூமி. எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க ஏக்கரா. ரெண்டு ஏக்கரா முப்பத்தி நாலு சென்ட் இருக்குது. முப்பத்தி ஏழு சென்ட் என்னமோ இருக்குதுங்க, சாரி. ஸ்கொயராக இருக்குது. அதாவது ஒரு ஏக்கரா பதினேழு சென்ட் சேர்த்தி டோட்டலாக எழுபத்தஞ்சு ரூபா ஏக்கராருங்க. பூமி பாருங்க, அருமையான பூமி. பத்து கிலோமீட்டர்னு தயவு செய்து யோசிக்காதீங்க. ஹைட்டு அருமையான ஹைட்டா வாங்கி போட்டிங்கன்னா பரவாயில்ல, அருமையான காட்டை வாங்கி போட்டாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குங்க. நம்ம ஒரு ரிலேட்டிவே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை வாங்கிக்கிற அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தாங்கன்னா காட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்தோம்னா பரவாயில்லையப்பா காடு ஜம்முன்னு இருக்குது, நல்லா நல்லா ஏதோ உனக்கு நல்ல ஐட்டமாக வாங்கி போட்டிருக்கிற அருமையான ஐட்டமாப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குங்க.
மிஸ் பண்ண வேண்டாமுங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கெங்கேயோ போய் வாங்குறாங்க. உடுமலைப்பேட்டை, பெதப்பம்பட்டி அந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொங்கல் நகரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா ஊர் இருக்குதுங்க. கொழும்போ, குமரலிங்கம் இதெல்லாம் போய் வாங்குறேன். இது அருமையான ஏரியாங்க. கிலோமீட்டரெல்லாம் பார்க்காதீங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாமுங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.